அனைவருக்கும் Vinod Parama Yogiயின் பணிவான வணக்கங்கள். கவர்மெண்ட்டில் பச்சை அரிசி கொடுப்பாங்க. அந்த அரிசியை வந்துட்டு உணவுக்கு பயன்படுத்துவோம். இப்போ எங்கள் ஊர்லலாம் வந்துட்டு அரிசிலாம் எதுவும் கொடுக்கறது கிடையாது. கவர்மெண்ட்லேருந்து இதெல்லாம் வர்றதில்ல. எங்கள் சித்தி வீட்டிலேருந்து ஒரு 3 கிலோ பச்சரிசி கொடுத்தாங்க. ஸோ அவங்க ஆசையாக அதிரசம் கேட்டதுக்காக ஸோ அதை செய்துட்டு மீதி மீந்த அரிசியில் வந்துட்டு நாங்கள் வத்தை போடுறோம். அதாவது கவர்மெண்ட் அரிசியில் வத்தை போடுறது எப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. பச்சை மிளகா, மிளகு, சீரகத்தை வந்துட்டு நீங்கள் தனியாக எடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. இது மாதிரி பச்சை அரிசியை ஊற வச்சு இது மாதிரி நீங்கள் களைஞ்சி எடுத்துக்கங்க. ஸோ இது மாதிரி களையிறதுன்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு இப்போ இருக்கக்கூடிய பசங்களுக்கெல்லாம் தெரியாது, நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா அதில் வந்துட்டு கல்லுலாம் இருக்கிறதெல்லாம் வந்துட்டு கீழே நின்றுடும். ஸோ அரிசி மட்டும் களைஞ்சி எடுப்பாங்க. இதை எடுத்து என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா, ஒரு மிக்சியில் போட்டு நீங்கள் அரைச்சிக்கங்க. அரைச்சி அழகாக நீங்கள் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி களைஞ்சி என்ன பண்ணுவாங்கன்னா தனியாக எடுத்து ஒரு ஏனத்தில் வச்சுருவாங்க. பாருங்க, கடைசியாக களையிறாங்க பாருங்கள். இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. இந்த அரிசிலாம் வந்துட்டு நிறைய பேர் வீணாக்குனாங்க ஒரு காலத்தில். இப்போ இது வந்து நிறைய பேர் கிடைக்கிறது இல்லை. பச்சை அரிசி ஆக்சுவலாக இது வந்துட்டு பச்சை அரிசின்னு சொல்லுவாங்க, அரசாங்கத்தில் கொடுக்கக்கூடியது. இங்கே பாருங்கள், இது வந்து மிளகாய், அப்புறம் வந்துட்டு மிளகு, சீரகம், இது மூணுத்தையும் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், போட்டு அரைச்சி ஒரு தனி பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஸோ அது எப்போ நம்ம பயன்படுத்த போகிறோன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப எளிய முறை, நல்ல மொறு மொறுன்னு வத்தை, அதாவது காரக்குழம்பு மற்ற வத்த குழம்புக்கெலாம் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இந்த வத்தலை வந்து நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். அரிசி வத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கடையெல்லாம் போயிட்டு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. மாதிரி வெய்ய காலத்தில் இது மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா, ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுட்டிங்கனாக்கா உங்களுக்கு அது பயன் தரக்கூடியதாக இருக்கும். பாருங்கள், அரிசியை இது மாதிரி நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க வேண்டியதுதான். வீட்டில் கொஞ்சம் சும்மா இருக்கிற நேரங்களில் இது மாதிரி பயனுள்ளதாக பயன்படுத்திக்கங்க. நேரங்களை வீணாக்காதீங்க. ஏன்னா மழை காலங்களில் உங்களுக்கு இது வந்துட்டு நீங்கள் உணவுக்கு தொட்டுக்க செய்கிறதுக்கு இல்லாமல் நீங்கள் இதை வத்தல் வந்து வறுத்துக்கலாம். ரொம்ப எளிதாக இருக்கும். நிறைய பேர் வீட்டில் இதை செய்வாங்க. ஆனால் நிறைய முறைகள் இருக்குது. ஆனால் இது வந்து ரொம்ப எளிய முறை. நீங்கள் அரிசியை வந்துட்டு கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கக்கூடிய அரிசியை நீங்கள் இது மாதிரி ஊற வச்சு வச்சுக்கிட்டு மிளகாய் ப்ளஸ் மிளகு சீரகத்தை அரைச்சி ஒன்றா போட்டு அரைச்சி ஒரு தனி பாத்திரத்தில் வச்சுட்டிங்க அப்படின்னா, ஸோ இதை ஊறினதை நீங்கள் அழகாக கிளஞ்சி மிக்சியில் போட்டு அரைச்சி அப்படியே நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரே பாத்திரத்தில் அப்படியே ஊற்றி வச்சுக்க வேண்டியதான். பாருங்கள், அரைச்சி எடுத்து ஊற்றுறாங்க பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஒரு பாத்திரத்தில், தனி பாத்திரத்தில் இது மாதிரி ஊற்றி நல்லா மைய அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சி அரைச்சி ஊற்றி வச்சுக்கோங்க.
இந்த உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் காட்டுறேன். இந்த மாதிரி ஏனத்தில் நீங்கள் தனியாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு 2 கிலோ 3 கிலோவுக்கு நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நல்லது. லீவு நாளில் சாட்டர்டே சண்டேஸ் நீங்கள் வீட்டில் இருக்கும்பொழுது உங்கள் கூட யாராவது வந்து தோதுவாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னாக்கா நீங்கள் உங்களுக்கு ரொம்ப எளிதாக போயிடும். ஸோ ஒரு நாள் இதுக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு மாதத்துக்கோ இல்லை நீங்கள் கொஞ்சம் நாளைக்கு தேவைக்கப்போ பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு இது பயன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த பாருங்க, அழகாக மைய அரைச்சி வச்சுக்க வேண்டியதான். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்துட்டு நீங்கள் தனியாக கொதிக்க வைக்கணும். தனியாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு நீங்கள் கொதிக்க வச்சுக்கிட்டே இருங்க. ஒரு சைட் பை சைடு அது ஒரு பக்கம் அந்த வேலை நடந்துக்கிட்டே இருக்கட்டும். நீங்கள் தண்ணி மாதிரி அடுப்பில் கொதிச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் இதை ஒரு அரைச்சி நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இங்கே பாருங்கள், தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு. ஸோ உங்கள் தண்ணி நிறையவே வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்துட்டு 3 கிலோ அரிசி. இது ஒரு பெரிய தவளையில் ஒரு அரை தவளை நாங்கள் வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்காங்க. விறகு பார்த்தீங்கன்னா சிலிண்டர்லாம் வந்துட்டு ஜாஸ்தியாக ஆகிடும் அப்படின்றதுக்காக நம்ம விறகு எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தோம். ஸோ அந்த விறகு தான் பயன்படுத்தி நம்ம இதை பயன்படுத்துகிறோம். இந்த மாதிரி வெய்ய காலங்களில் நீங்கள் எங்கேயாவது வெளியே போனீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விறகு சேகரித்து வச்சுக்கோங்க. மழை காலத்தில் தண்ணி சுட வைக்கிறதுக்கு இந்த மாதிரியான வேலைகளுக்கு இது உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும். அடுப்புமே மண் அடுப்பு போட்டால் மழையில் கொஞ்சம் வீணாகிடுச்சு. அடுத்தது நம்ம சிமெண்ட் போட்டு பண்ணலான்னு இருக்கேன். அந்த பதிவுமே உங்களுக்கு கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், இப்போ என்ன பண்ணால் நம்ம பாயாசத்துக்கு பயன்படுத்துவோம் இல்லையா? ஸோ அதை வந்துட்டு நீங்கள் அதில் ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க. அந்த ஜவ்வரிசியை நீங்கள் அதை பயன்படுத்திங்க. அது ஒரு அரிசிக்கு ஏற்றாற் போல் நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ போடணுமோ அதை நீங்கள் போட்டுக்குங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் அரைச்சி வச்சுருந்தீங்க இல்லையா அரிசியை, அதை இதுக்குள்ளே ஊற்றி நீங்கள் கிண்ட வேண்டியதான். அந்த தண்ணி கொதிச்சிட்டு இருக்கிற தண்ணியில் ஊற்றி நீங்கள் அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாக்கா நல்லா பதம் வந்துடும். அப்போ நீங்கள் அரைச்சி வச்சுருந்த மிளகாய், மிளகு சீரகத்தை இதுக்குள்ளே ஊற்றி கலந்துக்குங்க. ஸோ அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. கொஞ்சம் உப்பு, உங்களுக்கு தேவையான அளவு உப்பை நீங்கள் போட்டுக்குங்க. அவ்வளோதான், வத்த ஊற்றுறதுக்கான அனைத்துமே தயாராகிடுச்சு. நீங்கள் பாருங்க, இந்த மாதிரி விடாமல் கலக்கிட்டே இருக்கணும். கூட யாராவது ஹெல்ப் வச்சுங்க. குண்டானா பிடிச்சிக்கிட்டு நீங்கள் மாட்டுன்னு கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து கட்டி கட்டி ஆகாமல் அப்படியே நீரோட்டமாக வரும். அழகாக பார்க்குறதுக்கு அழகாக இந்த கூழ் காசுறது போல் இருக்கும் பார்க்குறதுக்கு. இது துடுப்பு, அந்த காலத்தில் துடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லார் வீட்லேயுமே இருக்கும். கூழ் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதை பாருங்கள், அரைச்சி வச்சதை நீங்கள் அதில் ஊற்றிக்க வேண்டியது தான். கலக்கிட்டே விடாமல் நீங்கள் கலக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது பார்க்குறதுக்கு நல்லா கூழ் காய்ச்சறது போல் வந்துடும். அழகாக வெந்து அந்த இது வந்துடும். ரொம்ப எளிய முறை தான். கட்டி கட்டியாக இருந்தது அப்படின்னா அது வந்து நல்லா இருக்காது. வத்த ஊற்றும் போது நீங்கள் அப்படியே அந்த கட்டி வராத அளவுக்கு அழுத்தி அழகாக நீங்கள் வந்துட்டு கலந்துக்கிட்டே இருக்க வேண்டியது தான்.
தொடர்ச்சியாக கலந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாக்கா ஒரு நல்ல பதத்துக்கு வந்துடும். உங்களுக்கே தெரியும், நல்ல ஒரு அரிசி வெந்தது போல் ஒரு ஃபீல் இருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இதை அரைச்சி வச்சதை நீங்கள் அதுக்குள்ளே ஊற்றி அதையுமே மிளகாய், சீரகம், மிளகு, அவ்வளோதான். இது மூணே பொருள் தான். கூட உப்பு ஆட் பண்ணுறீங்க தேவையான அளவு. ஸோ உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் எப்படி அதிகமாக உப்பு எடுத்துவீங்களா என்ன அப்படின்றதுலாம் உங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதுக்கேற்றாற் போல் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் கலந்துக்க வேண்டியது தான். உப்பு தேவையான அளவு. எங்கள் அக்கா வீட்டிலலாம் வந்துட்டு உப்பு கம்மியாக எடுத்துக்குவாங்க. அதனால் நாங்கள் வத்த போட்டோம்னா நம்ம ரிலேஷன் சொந்தம் இருக்கிறவங்களுக்கு கொடுப்போம். ஸோ அதனால் உப்பு வந்து கம்மியாகவே ஆட் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், இதை மாதிரி எப்படி மேலே வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு துணியை நனைச்சி, வேட்டி யாரோ வீட்டில் இருந்த வேட்டி இருந்தாலும் பரவாயில்ல, நனைச்சி நீங்கள் இதை மாதிரி தரையில் போட்டுட்டு நீங்கள் இது மாதிரி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஸோ நானே கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் நம்ம அப்பா அம்மாவுக்கு நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணோம். கூடவே என் மனைவி, நான், என்னோடய தாய் 3 பேருமே இதை நம்ம ஊற்ற ஆரம்பித்தோம். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ஹெல்ப் பண்ணுங்கள். உங்கள் அம்மா இது மாதிரி செய்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு உதவிகரமாக இருங்க, கண்டிப்பாக பயன் தரும். இதை மாதிரி ஊற்றிட்டிங்க அப்படின்னாக்கா காஞ்சதுக்கப்புறம் ஒரு நாளில் காஞ்சிரும். அதை தண்ணி தெளித்து நீங்கள் அழகாக எடுத்து என்ன பண்ணுங்கள், ஒரு இடத்துல உதிரி விட்டிங்கன்னா அது வந்து காற்றோடும். காற்றோடுச்சுன்னா அழகாக உலர்ந்து போயிருக்கும். மறுபடியும் மறுநாள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெயிலில் ஒரு பாய் போட்டு அதை காய வைக்கும்பொழுது மேலே ஏதாவது வலை ஏதாவது இருந்ததுன்னா அதை போட்டுட்டிங்கன்னா காக்காக்கள் வந்து அதை எடுக்காது. ஸோ அதை கொஞ்சம் மீன் வலை ஏதாவது பழைய வலை இருந்ததுன்னா அது மேலே போட்டு நீங்கள் வச்சு காய வச்சிட்டிங்க அப்படின்னா வத்தல் வந்து ப்ரிப்பேர் ஆகிடும், ரெடி ஆகிடும் வத்தல். பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது மாதிரி அழகாக லைன் லைன் லைனாக நீங்கள் ஊற்றிக்கிட்டே வந்துட வேண்டியதுதான். ஒன்றும் இல்லை, அப்படியே ஒரு கரண்டி எடுத்து அழகாக ஊற்றிட்டாலுமே வந்துடும். இங்கே பாருங்கள், வத்தை இது மாதிரி தான் ஆகிடும். காஞ்சிட்டா இப்படி தான் இருக்கும் வத்தை. ஸோ நாங்கள் எங்கள் அக்கா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டோம் அவங்களுக்கு கொடுக்குறதுக்காக. நீங்களே பாருங்கள் எப்படி வறுக்கிறாங்க அப்படின்ட்டு. நல்லா அழகாக மொறு மொறுன்னு வறுத்து பொரிஞ்சு வரும் அழகாக பார்க்குறதுக்கு. ஸோ ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் கடையில் வாங்கிலாம் சாப்பிட்றதெல்லாம் இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ பசங்களுமே நல்லா ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி ருசித்து சாப்பிட்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ரொம்ப நாளாக இந்த பதிவு நான் போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஏன்னா டைம் இல்லாதனால சரி இந்த வீடியோவை உங்களுக்கு பதிவேற்றம் பண்ணிவிடுவோம் அப்படின்ட்டு கொடுத்துருக்கேன். வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்கணும். நீங்களும் கற்றுக்குங்க, உங்களுக்கு அது பயன் தரக்கூடியதாக இருக்கும். உங்களை சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் அது பயன் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ நல்லா நீங்கள் இந்த மாதிரி வறுத்து வச்சுட்டு குழந்தைங்களுக்கு ஸ்கூல்லேருந்து வந்தால் கூட ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்கலாம். இல்லை சாதத்துக்குமே நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.